ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான கடகராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பங்குனி பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்துடன் சேர்ந்து சந்திர கிரகணமும் வர்றதுனால இந்த சந்திர கிரகணத்தின் காரணமாக கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. இந்த கிரகணத்தின் கிரகநிலை மாற்றத்தின் அடிப்படையில் பங்குனி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, என்ன மாதிரியான சாதக மற்றும் பாதகமான நிலைகள் உருவாக போகிறது, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கடகராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது கடகராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கடகராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்கிறதுனால மீன மாதம் அப்படி இல்லைன்னா மச்ச மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெறுங்க. மேலும் மனிதர்களினுடைய திருமணங்களும் நடைபெறுது. பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் அமைஞ்சிருக்கு. அத்தகைய சிறப்புமிக்க இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பங்குனி பன்னிரெண்டாம் தேதி பங்குனி உத்திரத்துடன் கூடிய சந்திர கிரகணம் வர்றதுனால கிரக நிலைகள்ல சில மாற்றங்கள் ஏற்படுவதன் காரணமா பங்குனி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கடக ராசிகளை பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் கிரகத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு வரும் பொழுது கிரக சேர்க்கை அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் சரிங்க, சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை, இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த கிரக சேர்க்கை அவ்வளவா சாதகமான நிலையில உங்களுக்கு இல்லை. இதன் காரணமாகவும் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதகமான விளைவுகளை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பங்குனி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு சவால்கள் நிறைந்த காலகட்டமாக அமைய பெறப்போகிறதுங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்கள் மேலே பழி விழுவதற்கு வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால் நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்துல கொஞ்சம் உஷாராக பழக வேண்டியது அவசியமாகிறது. அரசாங்கத்துக்கு புறம்பான காரியங்களை செய்ய வேண்டாம். பொய் சொல்லி எந்த விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க.
அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசிடுங்க, நேர்மையாக நடந்து கொள்ளுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக உயர் அதிகாரிகளுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். உங்க கீழே பணி புரிபவர்களை சமாளிக்கவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யறவங்க முன்னுக்கு பின்னாக முரண்பாடாக நடந்து கொள்வாங்க. அவர்களை கையாளும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் சொன்ன நேரத்திற்கு முடித்து கொடுப்பது அவசியமாகிறது. வாக்கு தவறாம நடந்தா பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்பும் இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு தேவையான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்வீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு சில பேருக்கு கிடைக்க பெறுங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி நிறைய எதிர்ப்புகளை, பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் ஏற்பட போகிறது. அதனால அனைத்து விஷயத்திலையுமே உஷாரா செயல்பட பாருங்க. எங்கிருந்து தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வருமோ தெரியாதுங்க. ஆனா சந்தோஷமாக ஐந்து நிமிடம் நீங்க அமர்ந்து சிரித்து பேசினாலும் கூட அடுத்த பத்து நிமிடத்துல பிரச்சனைகள் பரபரப்பா வர தொடங்கிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகிறது. அதனால மனதை கொஞ்சம் தைரியமா வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை மோசமாக இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. எல்லா பிரச்சனையையுமே சமாளிக்கக்கூடிய மன வலிமை உங்களிடத்துல இருக்கு. மனைவியை எதிர்த்து கொள்ள வேண்டாங்க. அனுசரித்து சென்றால் வாழ்க்கையில பெரிய அளவில் நீங்க சாதிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களின் நிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு எட்டாவது அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்குது. அதே போல மூன்று கிரகங்கள் பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது வீட்டில் சஞ்சரிக்குது. ராசிக்கு பத்தாவது வீடான தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. குரு பகவான் மற்றும் சந்திரனால பங்குனி மாத கடகராசிக்கு யோகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். அதே நேரத்தில் ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கு. எட்டாவது வீட்டில் செவ்வாயும் இணைவது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த முடியாத தாமதங்களையும் ஏற்படுத்தும். வருமானத்துல பற்றாக்குறையை உண்டாக்கும். அமைதியும் நிதானமும் பொறுமையும் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமா கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மிதுன ராசிக்கு திருமண வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்லவிருக்கிறாரு. கும்ப ராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாரு.
ஜோதிட சஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை கடகராசினருக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு யோக கிரகமான செவ்வாய் அஷ்டமத்துல மறைவது அவ்வளவா நல்லது கிடையாதுங்க. குடும்பத்துல உங்களுக்கு பொறுப்புகளும் சுமைகளும் அதிகரித்து காணப்படும். நினைத்த விஷயங்கள் நிறைவேறாமல் கால தாமதங்கள் உருவாகலாம். எதிர்பார்த்தவரிடமிருந்து உங்களுக்கு உதவியும் மாதவமும் கிடைக்காமலும் போகலாம். அதே போல அஷ்டம சனி மற்றும் அஷ்டம செவ்வாய் அப்படின்னு இரண்டு முக்கியமான கிரகங்களுமே மறைந்திருக்கிறதுனால எந்த விஷயம் செய்தாலுமே அதை பற்றி யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அப்படி பகிர்ந்து கொண்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு சரி சிறப்பான ஒரு வெற்றியை தராது. அது நல்லபடியாக முடியவும் வாய்ப்பு கிடையாது. அதில் பிரச்சனைகள் எழலாம். அதனால் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அதை பற்றி யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு யோக மற்றும் தொழில் ஸ்தான அதிபதியான செவ்வாய் மறைந்திருக்கிறதுனால வேலையில் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொள்வீங்க. செலவுகள் மட்டும் அதிகரித்து கொண்டிருக்கு, ஆனால் வருமானம் உயரவே இல்லை அப்படின்னு கவலை பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளுடன் எந்த விதமான வாக்குவாதத்திலையும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு, குறிப்பாக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அனுசரித்து செல்ல பாருங்க. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள பாருங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படின்னு சொன்னா வலிமை இழந்த நிலையை குறிக்குங்க. மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தினுடைய மத்தியம பகுதியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறாரு. இது கடக ராசிக்கு மிகவும் சாதகமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில தொழில்களில் இருப்பவர்களுக்கு புதனின் வக்ர பெயர்ச்சி மிகப்பெரிய லாபத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். வக்ரமடையும் புதனால மார்ச் மாத இறுதியில இருந்த பொருளாதார நிலை மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் கடக ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் லாபத்தின் கிரகமான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறாரு. இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது. ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். பங்குனி மாத தொடக்கத்துல இருந்து சில நாட்களுக்கு நீங்க எதிர்கொண்ட பலவிதமான இன்னல்களும் சுக்கிரன் பெயர்ச்சியால மாற ஆரம்பிக்கும். நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. பங்குனி மாதம் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு வாழ்க்கையில பல விதங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க.
அலுவலகத்தில் பணியாற்றுபவர்கள் கடந்த சில வாரங்களாக எதிர்கொண்ட சிக்கல்கள் தீர்ந்து உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் வீட்டிற்கு பழுது பார்க்கக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கும். உங்களின் எல்லா முயற்சிகளுமே கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறதுங்க. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் நடக்குது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு கூட சொல்லலாம். கடகராசிக்கு தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் சூரியன் மற்றும் ராகு இணைந்திருப்பது தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுகளாலேயோ அல்லது தந்தையாலேயோ உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. தந்தையிடம் தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம், வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தை வழி சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க கடகராசி அன்பர்களே. நினைத்தது நடக்கிறதுல தாமதம் உண்டாகத்தாங்க செய்யும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் இணைவது மனதில் பார்த்தீங்கன்னா குழப்பங்களையும் கவலைகளையும் அதிகரிக்க செய்யும். உயரதிகாரிகளுடன் பகைத்து கொள்ள வேண்டாம், அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்போது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மாறாக கூட நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பொறுமையாக கையாளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி எதிர்ப்புகளை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. எங்கிருந்து தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு தெரியாது, அவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் வேலை சுமையும் பார்த்தீங்கன்னா மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது வேலை சுமையை நீங்கள் குறைத்து கொள்ளணும் அப்படின்னா திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் எடுத்தறிந்து பேசக்கூடாது. நீங்கள் எடுத்தறிந்து பேசுவதன் மூலமாக நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், சக பணியாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நல்ல சூழலை நீங்கள் இழப்பதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அது உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனையையும் ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. யார் என்ன சொன்னாலும் அதை கொஞ்சம் விளையாட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. விளையாட்டாக யாராவது பேசினா அதை விளையாட்டாகவே எடுத்துக்கொள்ளுங்க. கோபப்பட வேண்டாம். உங்களுடைய கோபத்தின் காரணமாகவும் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் சமாளிக்க முடியும், தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமா மன தைரியம் அதிகரிக்கும், பயம் நீங்கும், எதிரிகள் சூழ்ச்சியில இருந்து தப்பித்துக் கொள்வீங்க. அதே போல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீலம்.